ஹலோ, நான் அபி பேசுறேன்.
அபி,
என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ஹரி அண்ணா இப்பதான் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாரு. ஃப்ரெண்ட்ஷிப்காக நீங்க எவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணிருக்கீங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இது வரைக்கும் நான் உங்களுக்கு நேர்ல கூட கொடுக்காத ஒண்ணு இப்போ போன்ல கொடுக்குறேன். கண்ணு முடிக்கீங்க.
ஐயோ,
கிடைச்சதா? இனிமே எந்த முடிவு எடுத்தாலும் ஹரி அண்ணன் கிட்ட சொல்லிட்டே இருங்க. நான் வச்சிடுறேன். பாய்.
டேய் ஹரி, இங்க வாடா, இங்க வா. கைய குடுடா, குடுடா கைய.
எதுக்கு? இந்தா வச்சுக்கோ.
டேய் ஹரி, எப்படி அவளை சம்மதிக்க வச்சே? டேய், உன் நாக்குல இருக்கிற சரஸ்வதி, உன் கண்ணுல இருக்கிற கருணை, நீ வளைஞ்சு வளைஞ்சு பேசுறியே தமிழ், அதுதான்டா அவளை சம்மதிக்க வச்சிருக்கோம். ஏய், you know one thing, Abirami என்கிட்ட போன் பண்ணி நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, உங்களை லவ் பண்றேன்னு சொல்லிட்டாடா. அதுல புது தெம்பே வந்துருச்சுடா.
அப்படியாடா?
ஆமாடா. டேய், அவன் மன்னிப்பு கேட்டதுக்கும் I love you சொன்னதுக்கும் முழு காரணம் நீதான்டா.
அப்படியா?
என் காதல வாழ வச்ச நவயுக கண்ணன்டா.
Three, four, five, six, seven, eight, eight,
Abhi, come darling, come on. எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. விடு விடு விடு. அபி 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 எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. விடு. ஐயோ அபி, தனியா போயிடலாம். அபி அபி அபி, ஐயோ வெக்கமா இருக்கே, தனியா போலாம், தனியா போலாம்.
Continue.
ஹலோ ஹலோ, வா தனியா போலாம்.
என்ன என்ன சொல்றீங்க?
நீ தானேயா கூப்பிட்ட?
ஐயோ, பகல் கனவு கண்டுட்டு இருந்தேன். சாரி, நீங்க போங்க.
சாவுகிறகி.
Okay, எல்லாரும் கிளாஸ்க்கு போங்க. ம் ஏய், பி கேர்ஃபுல்.
ஹாய்.
பாத்து மெதுவா போங்க.
ஏய் அபி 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 அபி, என்ன அபி, உனக்காக ஆபீஸ்ல லீவ் போட்டுட்டு வந்திருக்கேன், என்ன கண்டுக்காம போற நீ?
எதுக்கு கண்டுக்கணும்?
எதுக்கு கண்டுக்கணுமா? அன்னைக்கு நீ தானே போன்ல I love you சொன்ன.
I love you நான் சொன்னேனா?
ஆமா, நீ தான் சொன்ன.
நானா? எங்க? எப்போ?
அப்ப நீ சொல்லலையா?
நோ,
என்ன சொல்ற நீ?
நான் I love யூன்னு சொல்லவும் இல்ல, இனி சொல்லவும் மாட்டேன்.
அப்போ அந்த ஹரிப்பை உன்னை சமாதானப்படுத்திட்டேன்னு சொன்னது?
சமாதானமா? என்கிட்டயா? என்ன நம்ப சொல்றீங்களா? நீங்க ஒரு ஃப்ராடு, உங்க ஃப்ரெண்ட் ஒரு fraud. Get out of my way.
Abhi Abhi Abirami Abirami Abirami, அப்ப சமாதானப்படுத்திட்டேன்னு சொன்னது பொய்யா?
எந்த வழியா வந்த நீ?
பின்பக்கமா வந்த மாமி. இத மேஜர் கொடுத்து விட்டாரு. உங்களையும் மாமாவையும் மடக்கு மடக்குன்னு குடிக்க சொன்னாரு.
மாமாக்கு இப்ப பசி எடுக்கல, மாமா ரொம்ப பிஸியா இருக்காரு, நீ அங்க வச்சுட்டு போ.
சரிங்க மாமி.
ஏய், என்ன இந்த வழியா போற? வந்த வழியே போ.
ஆ சரிங்க மாமி.
என்ன மன்னிச்சிருங்க, உங்களை போய் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்பாடி, இப்பாவது என் மேல இருந்த சந்தேகம் தீர்ந்துச்சே.
மேஜர் வீட்டு பால் சுத்தமா தான் இருக்கும்.
எனக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சரியா இருக்க. ஏய், ஆடாம சரியா பேசணும். Follow me. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்க இந்த ஆத்துல யாருமே இல்லையா?
என்ன என்ன காயத்ரி, என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏதோ புருஷன் ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக கூடையில விபச்சாரி வீட்டுக்கு தூக்கிட்டு போன நளாயினி மாதிரி என் ஆத்துக்கார ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக போனா போறதுன்னு விட்டா அளவுக்கு மீறி போறலே.
ஏய் காயத்ரி, யார சொல்ற நீ?
உங்களை தான் சொல்றேன்.
அடி பாவி, இத பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஜோடி பொறுத்த ரொம்ப பிரமாதமா இருக்கு சொல்லிட்டு இப்பயே மாத்தி பேசுறீங்க.
பேசுவேண்டி. ஆமாண்டி, நேக்கு மனசு ஆடுற வரைக்கும் நான் பேசுவேண்டி. அன்னைக்கு சென்சஸ் எடுக்க வந்தப்பவே உன் கவனம் அது மேல இல்ல, மேலதான் இருந்தது. மாத்தி மாத்தி நீங்க லுக்க விட்டுட்டப்பவே எனக்கு டவுட் வந்துடுது. அந்த டவுட்ட கிளியர் பண்ணத உங்களை பேச விட்டுட்டு நான் போனேன். நேக்கு கிளியர் ஆயிடுச்சு.
என்ன கிளியர் ஆச்சு?
ஏன்னா இந்த கள்ள காதல் எத்தனை நாளா நடக்கிறது, என்ன கைவிட விட மாட்டாளே.
ஏனாவா ஏய் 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 ராக்கு,
ராத்திரியில மெல்லமா செல்லமா தானே ராக்கு. இன்னைக்கு என்ன எல்லாரும் முன்னாடியும் கூப்பிடுறேன். இத பாருடி, இந்த கள்ள காதல் இதோட நிறுத்திக்கோ. இல்லன்னா இந்த கைக்கு கற்பூரம் ஏத்தவும் தெரியும், கத்தி பிடிக்கவும் தெரியும். வாட்ட சாட்டமா ஒரு ஆம்பளை இருந்துடப்படாது.
என்ன நீ எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை உண்டாக்கி விட போட்டுருக்க?
நிறுத்துங்க, நீங்க ஒண்ணு பேச வேண்டாம்.
ஏன்?
எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
என்ன தெரியும்?
என்ன என்ன போய் சொல்ல போறீங்க? உனக்கு எல்லாம் தெரியும்ல, அப்புறம் இங்க என்ன வேலை? போடி, உன்னாலதான் எனக்கு ஆத்துக்காருக்கும் பிரச்சனை. போடினா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
இத பாருங்க, மத்த லவர்ஸ் மாதிரி பீச் பார்க்குன்னு போகாம நம்ம வீட்டு செடி பின்னாடி ஒவ்வொரு வாட்டி மீட் பண்ண வேண்டியதா இருக்கு. ம், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அங்க என்ன சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, நேத்து நைட் ஒரு கனவு கண்டேன்.
என்ன?
ஐஸ்வர்யா ராயும் நீயும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு போட்டி போடுற மாதிரி.
அதுக்கு ஏன் டென்ஷனா இருக்கீங்க?
எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்? போட்டியில நீலே ஜெயிச்சிட்ட.
Be serious. எங்க அப்பா அங்க சீரியஸா எனக்கா மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காரு. மாப்பிள்ளை ஆக போறவர் நீங்க. அத பத்தி கவலைப்படாம ஐஸ்வர்யா ராய் நினைச்சு ஜொல்லு விட்டுட்டு இருக்கீங்களா?
அப்படியா விஷயம்? நீ கவலைப்படாத, நாளைக்கு நான் போடுற போடல அந்த மலைச்சாமியே மலைச்சு நிக்க போறான் பாரு.
ம், என்ன பண்ண போறீங்க?
Wait and see. எனக்கு பிடிக்கல, என்ன கம்பல் பண்ணாதீங்க.
என்னடா எங்க கலாட்டா?
பாருங்க மேஜர் அங்கிள், இந்த பொண்ணுங்களுக்கு என்ன குறைச்சல்? கல்யாணம் பண்ணிக்கோடானா பண்ணிக்க மாட்டேங்கிறான்.
பாருங்க, டாக்டர் பொண்ணு, இன்ஜினியர் பொண்ணு, நகைக்கடைக்கார பொண்ணு, ஒரு கோடீஸ்வர பொண்ணு, இவங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான்.
பார்த்தா லட்சணமா தானே இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல்?
சாரி மேஜர் சார், சாரி. நீங்க சொன்னதெல்லாம் வெறும் பணக்கார பொண்ணுங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த தேசம், இந்த தேசத்தை பத்தி யாராவது யோசிச்சு பாக்குறீங்களா? இந்த தேசத்துக்காக போராண்டானே பகத்சிங், அவனை இந்த நாடு மறந்திருக்கலாம், ஆனா நான் மறக்கிறேன். ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறதுக்காக ஆர்மி அமைச்சு போராண்டானே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், அவனை இந்த நாடு மறந்திருக்கலாம், ஆனா நான் மறக்கல. நான் கல்யாணமே வேண்டாம்னு சொல்ல சார், ஆனா இந்த தேசத்துக்காக ஒரு சொட்டு ரத்தமா சிதற ஒருத்தனை கூட்டிட்டு வாங்க. அவனுடைய பொண்ணு கூனா இருந்தாலும் சரி, கூடா இருந்தாலும் சரி, செவிடா இருந்தாலும் சரி, ஏன் எந்தவித ஊனமா இருந்தாலும் சரி, அவளுக்கு நான் தாலி கட்ட தயாரா இருக்கேன். ஏன்னா அதுதான் இந்த நாட்டு மண்ணுக்கு நான் செய்யற முதல் மரியாதை.
ஆஹா ஆஹா, பாரத மண்ணு மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா அத பாக்கெட்லயே வச்சிருப்ப. மிச்ச வீதி பாசத்தை எங்கப்பா வச்சிருக்கிற?
இந்த சைடு பாக்கெட்ல வச்சிருக்கேன் சார்.
என்ன தேசபக்தி, என்ன தேசபக்தி! இப்படி ஒரு தேசபக்தி உனக்குள்ள இருக்கிறத நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்ப்பா. தம்பி, இந்த தேசத்துக்காக ஆயிரக்கணக்கான மிலிட்டரி சோல்ஜர்ஸ் ரத்தம் சிந்தி இருக்கிறாங்க. அதுல நானும் ஒருத்தன். தம்பி, எனக்கும் வயசுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கு. அதை நீ கல்யாணம் பண்ணிட்டீனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். தம்பி, வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க, வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. பொண்ணை மதிக்கிற இந்த நாட்டுல மண்ணை மதிக்கிற ஒரே மனுஷன் நீங்க தான். உங்களை என் மாப்பிள்ளையா நினைச்சிட்டேன். நீங்க தப்பா நினைக்கலன்னா வர சனிக்கிழமையே நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம்.
வெள்ளிக்கிழமையே வச்சுக்கலாம் மேஜர் மாமா.
நான் சொல்றதெல்லாம் திருப்பி சொல்றீங்களா?
நான் சொல்றதெல்லாம் திருப்பி சொல்றீங்களா?
இத சொல்லல, மந்திரத்தை சொல்லுங்க.
இத சொல்லல, மந்திரத்தை சொல்லுங்க.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். Bag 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 bag.
நீ பேக்கு, உங்க அம்மா பேக்கு, உங்க அப்பா பேக்கு.
என்ன சொல்லணும்? வெளிய வா. ஐயோ நிறுத்துங்க, பொண்ணை வர சொல்லுங்க, டைம் ஆகுது.